மக்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்த முதல் இந்திய நடிகர் vijay அப்படின்னு சொல்லிட்டு அவரை எல்லாரும் பாராட்டிட்டு வராங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது குறித்து வந்து vijay ஒரு ஸ்பீச் ஒண்ணு கொடுத்திருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மத்திய அரசு எடுத்த இந்த முடிவு வந்து நிஜமாவே நல்ல விஷயம்தான், கண்டிப்பா இது வந்து நம்ம நாட்டுக்கு ஒரு துணிச்சலான ஒரு முடிவை தான் தேடித்தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து கண்டிப்பா இது நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை வளர்த்து வளர்த்து விடும், இதுல அதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் கிடையவே கிடையாது. ஒரு நோக்கம் பெரிதா இருக்கு அப்படின்னா அதனுடைய பாதிப்புகளும் கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். சோ நம்ம பாதிப்பு மட்டுமே பார்த்தோம் அப்படின்னா வந்து நோக்கம் வந்து நல்லபடியா ஆகாது. சோ அதுக்காக நம்ம வந்து எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொன்ன நம்ம vijay சில விஷயங்களை வந்து தவிர்த்திருக்கலாமோ அப்படின்னு வந்து சின்ன எண்ணம் வந்திருக்கணும். அதாவது இப்படி வந்து பொதுமக்கள் மருந்து வாங்க முடியாம, திரையரங்குல டிக்கெட் வாங்க முடியாம, சாப்பாடு வாங்க முடியாம, இப்படி எல்லாம் பயணத்தின் போது ஊர் திரும்ப முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, சோ இதெல்லாம் வந்து கருத்துல கொண்டு அந்த நடவடிக்கை எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் தொலைக்காட்சியில வந்து செய்தி பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு விஷயத்த பார்த்தேன். அது என்னன்னா, ஒரு பாட்டி வந்து தன்னுடைய பேத்திக்காக ஒரு நிலத்தை வித்து பணம் கொண்டு வராங்க. அந்த பணம் வந்து செல்லாததால அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க. சோ இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாவே இருக்கு. மட்டும் இல்லாம மருத்துவமனையில பிறந்துள்ள குழந்தையை காப்பாற்ற முடியாம அந்த குழந்தை இறந்து போச்சு. சோ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்திருக்கலாமோ அப்படின்ற எண்ணமும் வருது. ஒரு இருபது பர்சன்டேஜ் மக்கள், அதாவது பணக்காரங்க அதிகமா இருந்தாலும் ஒரு மிச்சம் இருக்கிற எண்பது பர்சன்டேஜ் மக்கள் எல்லாரும் என்ன பாவம் பண்ணாங்க? சோ இதுக்கெல்லாம் வந்து இவங்க ஏன் கஷ்டப்படணும்? அதாவது பதுக்கி வச்சிருக்கவங்கள விட்டுட்டு இவங்களுக்கு எல்லாருக்குமே இவ்வளவு ஒரு கஷ்டம் வருதே அப்படின்றத முதல்லயே யோசிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுவரை யாருமே பண்ண முடியாத, பண்ண யோசிக்காத ஒரு விஷயம் இப்ப நடந்துட்டு வருது. சோ இதுக்கு வந்து மத்திய அரசு நல்ல நடவடிக்கை எடுத்து சீக்கிரமே இந்த பிரச்சனை எல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்மளுடைய vijay.